ஆன்மீக உழைப்பு அவசியம். ஆன்மீக உழைப்பு என்னங்க அவசியமாக இருக்கு. என்னிடத்திலே ஈமான் இருக்கிறது, அந்த ஈமான் அது எப்பொழுதுமே துருபிடித்து விடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், எப்படி பாத்திரம் அது பளபளத்துக் கொண்டே இருப்பதற்காக அதை தினம் தினம் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா சோப்பிட்டு கழுகுறோம் அல்லவா, அதை பரிசுத்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம் அல்லவா, அது போன்று இந்த உள்ளம் அது பளிச்சென்று ஈமானிய பிரகாசம் அங்கே வெளியாக வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீக உழைப்பு அவசியமாக இருக்கிறது என்பதையும் நம்ம இந்த வரலாறு நமக்கு சொல்லுவதை நாம் பார்க்கும். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, நம் நம்மளை தான் கூப்பிடுறான் அல்லாஹ். பொதுவா ஜனங்களேன்னு கூப்பிடல, உலகத்துல இருக்கிற எத்தனையோ கொள்கை உடையவர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிடல, நம்மளை கூப்பிட்டு சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுக்கு உதவி செய்தால், நீங்கள் அல்லாஹுக்கு உதவி செய்தால், இன் தன்சுருல்லாஹ, நீங்கள் அல்லாஹுக்கு உதவி செய்தால், யன்சுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ்வுக்கு எப்படி நம்ம உதவி செய்யறது, அல்லாஹ்வுக்கு நாம எப்படி உதவி செய்யறது அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஓடும். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுக்கு நாம் போய் நேரடியா எந்த உதவியும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த பூமியிலே என்ன செய்யணும்னு சொன்னா அது நிலைத்திருப்பதற்கு நாம் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். முதலிலே என்னிலிருந்து நான் தொடங்க வேண்டும், என்னிடத்திலிருந்து நான் தொடங்க வேண்டும். எனக்கு மட்டும் என்று இருந்து விடாது. என்னுடைய வீடு முதலாவது, என்னுடைய வீடு, என்னுடைய தெரு, என்னுடைய உறவுகள், என்னுடைய மஹல்லா என்று சொல்லி சொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது பறந்து விரிந்து கொண்டே போக வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுக்கு நாம் செய்கிற உதவியாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி தருவதை பார்க்கிறோம். அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு உதவியை செய்வான். என்ன அர்த்தம்? உங்களது உள்ளத்தை இருக்கக்கூடிய ஈமானை அதை வளம் பெறச் செய்வான், அதை பிரகாசிக்க செய்வான் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். சொல்லிட்டு அதுக்கு சப்போர்ட்டா இன்னொரு வார்த்தை சொல்றான், வயுசப்பித் அக்தாமக்கும், உங்களது பாதத்தை, உங்களது பாதம் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஸ்தரமாக நிலைத்திருக்க செய்வான். உலகத்துல இருக்கிற ஆசா பாசங்களுக்கு அடிமைப்பட்டு போய் அடிமைப்பட்டு போய் மார்க்கத்துல விட்டுட்டு அப்படியே நகர்ந்து கொஞ்சம் போகாம எந்த ஆசா பாசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் உங்களது பாதத்தை சரமாக ஈமானிலே நிலைத்திருக்க செய்வான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஆன்மீக உழைப்பு அவசியம் என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாற்றிலிருந்து நமக்கு சொல்லுகிற இன்னொரு பாடமாக இருக்கிறது.